இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் கேத்ரின் அலெக்சாண்ட்ரியா. கேத்ரின் என்றும் சக்கரங்களின் புனிதர் கேத்ரின் என்றும் அழைக்கப்படும் இப்புனிதர் மகா மறைசாட்சி புனிதர் கேத்ரின் என்றும் அழைக்கப்படுகின்றார். மரபுகளின்படி கிறிஸ்தவ புனிதரும் கன்னியருமான இவர் 4ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆண்ட ரோம பாகானிய பேரரசர் மேக்சன்ஷியஸ் என்பவரது ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக மரித்தவராவார். இவரது சுயசரிதத்தின்படி இளவரசியும் குறிப்பிடும்படியான அறிஞருமான இவர் தமது 14 வயதில் கிறிஸ்தவ சமயத்திற்கு மனம் மாறினார். நூற்றுக்கணக்கான பாகனின மக்களை கிறிஸ்தவர்களாக மனம் மாற்றிய இவர் தனது 18 வயதில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். இவரது தியாகத்தை தொடர்ந்து 1100 ஆண்டுகளுக்கு பின் தோன்றிய புனிதர் ஜோனஃபார் தமக்கு காட்சியளித்ததும் ஆலோசனைகள் கூறியதும் புனித கேத்ரினே என்று அடையாளம் கண்டு கொண்டார். கேத்ரினம் பாரம்பரிய கதைகளின்படி 286 முதல் 305 ஆண்டு காலத்தில் ஆண்ட ரோம பேரரசர் மேக்சிமினியன் காலத்தில் எகிப்திய அலெக்சாண்ட்ரியாவிற்கு ஆளுநராக இருந்த கான்ஸ்டஸ் என்பவரின் மகளாவார். சிறு வயதிலிருந்தே கல்வியில் ஆர்வம் காட்டி கற்று வந்த இவருக்கு காட்சியளித்த குழந்தை இயேசுவை ஏந்தி வந்த அன்னை கன்னிமரியாள் கேத்ரினை கிறிஸ்தவராக மனம் மாறுமாறு அறிவுறுத்தினார். பேரரசர் மேக்சன்ஷியஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கிய போது கேத்ரின் பேரரசரை அணுகி அவரது கொடுமைகளுக்காக அவரை கடிந்து கொண்டார். 50 சிறந்த பாகனின தத்துவவாதிகளையும் திறமையான பேச்சாளர்களையும் அழைத்த பேரரசர் கேத்ரினுடன் பொது விவாதத்தில் ஈடுபட உத்தரவிட்டார். அவர்கள் கேத்ரினுடன் கிறிஸ்தவம் சார்பான வாதங்களை தமது திறமையான வாதங்களால் நிராகரிப்பார்கள், தப்பென்று எடுத்து காட்டுவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கேத்ரின் அவரது எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கினார். அவரை எதிர்த்து அவர்களால் ஜெயிக்க இயலவில்லை. கேத்ரின் தம்மை எதிர்த்தவர்களை தமது சொற்பொழிவால் வெற்றி கொண்டார். அவர்களில் பெரும்பாலானோர் தம்மை கிறிஸ்தவர்களாக சாற்றினர். அவர்கள் அனைவரையும் பேரரசன் கொன்று போட்டான். கேத்ரினை பிடித்து கசையால் அடித்து சிறையிலிட்டனர். குறுகிய கால வேளையில் அவரை காண 200க்கும் மேற்பட்டோர் சிறைசாலைக்கு வந்தனர். அவர்களை பேரரசின் மனைவியும் ரோம பேரரசியுமான வலேரியா மேக்சிமிலரும் ஒருவர். அவர்கள் அனைவரையும் கிறிஸ்தவர்களாக மனம் மாற்றினார்கள். தொடர்ந்து அவர்கள் அனைவரையும் மறைசாட்சியாக கொல்லப்பட்டனர். கொடூரமான துன்புறுத்தல்களால் அழகியும் புத்திசாலியுமான இளவரசி கேத்ரினை வசப்படுத்த இயலாத பேரரசர் மேக்சன்ஷியஸ் திருமண ஆசை காட்டினான். அவனை புறங்கையால் நிராகரித்த புனிதர் தனது மணவாளன் இயேசுவே என்று சாற்றினார். தமது கன்னிமையை அவருக்கு அர்ப்பணித்ததாகவும் அறிவித்தார். ஆத்திரமடைந்த பேரரசன் உடைந்த சக்கரத்தின் மீது கேத்ரினை கட்டி கொள்ளுமாறு கட்டளையிட்டான். ஆனால் கேத்ரின் அச்சக்கரத்தை தொட்டதுமே அது மேலும் உடைந்து தகர்ந்து போனது. இறுதியில் கேத்ரினின் தலை வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.